فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته.
الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் அருளால் அல்லாஹுவால் சிறப்பிக்கப்பட்ட நாட்களிலே சிறந்த நாளான இந்த ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹுவை போற்றி புகழ வேண்டும் என்ற நோக்கத்திலே நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். இந்த நல்ல தருணத்திலே இந்த உலகத்திலும் மறுமையிலும் நாம் கண்ணியமானவர்களாகவும் சுய மரியாதை மிக்கவர்களாகவும் மற்றவர்களால் இழிவுபடுத்தாத நிலைக்கு வாழக்கூடியவர்களாகவும் நம்மை பார்த்து மற்றவர்கள் பயப்படக்கூடியவர்களாகவும் நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய வழியில் நடந்தால்தான் வாழ முடியும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். வலா தஹினு வலா தஹ்ஜனு வ அன்துமுல் ஆலௌன இன் குன்தும் மூமினின். நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இறைவனுடைய வழியிலே நடக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் யாருக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, எதற்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள்தான் மேலோங்கி நிற்பீர்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே இறை வழியில் நடந்தால் நமக்கு கண்ணியம், மானம், மரியாதை உண்டு என்று தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். பல வரலாற்று படிப்பினைகள் கூட இறை வழியில் நடந்தவர்களுக்குள்ள அந்த கண்ணியத்தை, அவர்கள் மேல் மற்றவர்கள் கொண்டுள்ள அந்த அச்சத்தை நமக்கு மிகப்பெரிய ஒரு படிப்பினையாக தந்திருக்கின்றது.
குறிப்பாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பல வரலாறுகளை சொல்லி காட்டுகின்றான். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வாழ்க்கையிலே சஹாபாக்களுடைய அந்த வரலாறுகளிலும் நாம் பல படிப்பினைகளை பெறலாம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலும் சொல்லி காட்டுகின்றான். சாபிகூன அவ்வலூன மினல் முஹாஜிரின் என்று சொல்லக்கூடிய இதில் கூட அவர்கிட்ட நிறைய படிப்பினைகள் இருக்கின்றது என்று சொல்லி காட்டுகின்றான். அதிலே ஒரு படிப்பினை தான் யர்முக் என்கின்ற இடத்தில் நடந்த அந்த யர்முக் போர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில், அவங்களுடைய ஆட்சி காலத்திலே முஸ்லீம்களுக்கும் பைசாந்தியர்களுக்கும், அதாவது ஹிர்கல் என்று சொல்லக்கூடிய ரோமானிய பைசாந்தியர்களுக்கும் இடையில் நடந்த ஒரு போர். ஜார்டானுக்கும் சிரியாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்று படுகையின் பக்கத்தில் தான் யர்முக் என்கின்ற இடம் இருக்கின்றது. அந்த யர்முக் யுத்தத்திலே நடந்த அந்த நிகழ்வுகள் மிகப்பெரிய படிப்பினையை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. குறிப்பாக பைசாந்திய படை வீரர்கள் சொன்ன அந்த செய்திகள், முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய உமர் ரலியல்லாஹுடைய படையில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் அல்ல, சஹாபாக்கள் அல்ல, யர்முக் போரை தளபதியாக தலைமையேற்று நடத்தியது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான். அவங்கள தான் அபு உபாதா இப்னு அபுஜர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்லாம் போரில் கலந்துக்கிறாங்க. அந்த போரில் முஸ்லீம்கள் தரப்பில் வெறும் 38,000 பேர் தான் படை வீரர்கள். முஸ்லீம்கள் தரப்பில் யர்முக் போரில் கலந்து கொண்ட படை வீரர்கள் வெறும் 38,000 பேர் தான். ஆனால் பைசாந்தியர்களுடைய படையில் 2,40,000 படை வீரர்கள் இருக்கின்றார்கள். ஜஸ்ட் கம்பேர் பண்ணி பாருங்கள், 1/4 கூட இல்லை, 1/6 தான் வரும், இல்லை 1/7 வரும், அவ்வளோதான். 7 மடங்கு கம்மியாக உள்ள படை வீரர்கள், 38,000 படை வீரர்கள் 2,40,000 படை வீரர்களை அங்கே வெற்றி கொள்கின்றார்கள். நம்ம டீப்பாக அந்த படையில் நடந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. நடந்த அந்த உரையாடல்கள் அதில் நமக்கு மிகப்பெரிய படிப்பினையை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். பைசாந்திய படை மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவுகின்றது. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தந்தான். சிதறி ஓடினார்கள் பைசாந்தியர்கள். இப்போ பைசாந்திய நாட்டு மன்னன் ஹிர்கல் அவன் என்ன செய்யறான் அப்படின்னா பயங்கர அதிர்ச்சி. ஏன்னா அன்றைக்கு மிகப்பெரிய வல்லரசு என்பது பைசாந்தியர்களும் ஈரானியர்களும் ரோமர்களும் இதுதான் இருந்தாங்க. ரெண்டு இதுதான் என்ன சொல்றேன், பைசாந்தியர்களும் ரோமர்கள், அவ்வளவுதான். இன்னைக்கு உள்ள மாதிரி 10-100 பேரோடு சேர்ந்து கொண்டு நான் வல்லரசு என்று சொல்லக்கூடிய நிலையிலே அன்னைக்கு அவங்களாம் இல்லை. ஃபேஸ் டு ஃபேஸ் தான், தனியாக தான் வருவாங்க. தனி ஆட்சியாளர்கள் தனி தலைமையில தான் வருவாங்க. அவன் ஹெர்கல் கேட்கிறார், துணை படை வீரர்கள்ட்ட கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறாருன்னா, டேய் உங்களுக்கு என்ன ஆச்சு? ஒரு ஆட்சியாளர் 2 லட்சம் படை வீரர்களை அனுப்புகின்றார் போரில் கலந்து கொள்ள. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் வெறும் 38,000 பேர் தான். எப்படிப்பா நீங்கள் அவங்கள்ட்ட தோத்தீங்க? செதறி ஓடி இருக்கீங்க. அட்லீஸ்ட் தோத்தா கூட ஈக்குவல் டு ஈக்குவல், அங்கே ஒரு 20 செத்துனா இங்கே ஒரு 20,000 பேர் செத்தாங்க, 20,000 பேர் செத்தாங்க அப்படிங்கிற லெவலில் கூட இல்லையே. மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை நீங்கள் கொண்டு வந்திருக்கின்றீர்களே என்று அவர் கேட்கிறார். ஹிர்கல் கேட்கிறார். மக்கள் அவங்களோட படை வீரர்கள்ட்ட, அவங்களோட தளபதினா இருப்பாங்கல்ல, உயிரோடு பிழைத்து வந்த அந்த தளபதிகள்கிட்ட கேட்கிறார், உங்களுக்கு என்ன நேர்ந்தது? ஏன் இவ்வளோ ஒரு மோசமான தோல்வி நீங்கள் தழுவி இருக்கின்றீர்கள்? உங்களுக்கும் வெக்கமாகவே இல்லையா? அவங்களும் உன்ன மாதிரி மனுஷன் தானப்பா, நீயும் மனிதன் தான், உனக்கு எதிராக நின்ற அந்த முஸ்லீம்களும் மனிதர்கள் தானே, இவ்வளோ ஒரு மோசமான தோல்வியை நீ தழுவிருக்கின்றீர்கள், என்ன ரீசன்? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல, அவங்க மனுஷன் தானே அப்படின்னு கேட்குறாரு அவர். ஆமாம், அவர்கள் மனிதர்கள் தான் சொல்லி படை தளபதிகள் சொல்கிறாங்க. அப்புறம் கேட்குறாரு, நீங்கள் மெஜாரிட்டியாக இருந்தீங்களா இல்லை அவங்க மெஜாரிட்டியா? கேட்கக்கூடிய கேள்வி என்ன, நீங்கள் மெஜாரிட்டியா அவங்க மெஜாரிட்டியான்னு கேட்குறாரு. அப்போ படை வீரர்கள் சொல்கிறாங்க, அவங்க தான் மெஜாரிட்டி, சரி நாம தான் மெஜாரிட்டி, அவங்க ரொம்ப கம்மியாக தான் இருந்தாங்க. கம்பேர் பண்ணும்போது நம்மளை விட அவங்க மிக குறைவாக 7 மடங்கு குறைவாக இருந்தார்கள் என்று சொல்கிறாங்க. அப்போது ஏன் நீங்கள் என்னத்துக்காக தோத்தீங்க? இவ்வளோ ஒரு மைனாரிட்டியாக உள்ள அந்த படை வீரர்கள்ட்ட இந்த அளவுக்கு மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய நீங்கள் எது இப்படிப்பா தோத்தீங்க? நீங்கள் என்னால் அதை வந்து கன்சோல் பண்ண முடியலையே, எப்படி நான் அதை ஏற்றுக்கொள்வது? இவ்வளவு பெரிய தோல்வி ஹிர்கல் தோத்து விட்டானா என்று உலக மக்கள்லாம் சிரிக்க மாட்டார்களா? ஏன்னா நீ ஹிர்கல் என்ற பேரை சொன்னாலே உலகம் நடுங்கியது.
அப்போ அந்த படை வீரர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் யாரு சொல்ல? காஃபிர்களுடைய வாயாலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தலையிலே சம்மட்டியை வைத்து அடிக்கின்றான். அல்லாஹ் திருக்குர்ஆன் சொல்லுகிறானே, ஹது அஃப்லஹல் மூமினூன், மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், முஸ்லிம்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. ஹது அஃப்லஹல் மூமினூன், அதை தான் சொல்றாங்க அவங்க, மூமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாஷியூன், அவர்கள் தொழுகையிலே உள்ளச்சத்தோடு நிற்பார்கள். அவர்கள் தங்களுடைய சக்காத்தை சரிவர கொடுப்பார்கள். அவர்கள் தங்களுடைய அமானிதத்தை பேணுவார்கள். அவர்கள் விபச்சாரம் புரிய மாட்டார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு பட்டியல் போடுறான் பாருங்க. ஹத் அஃப்லஹல் மூமின்னு சொல்லக்கூடிய 23வது அத்தியாயத்தை தொடர்ந்து ஒரு 10 வசனத்தில் படிச்சு பாருங்க. அல்லாஹுடைய வழியில் நடக்கக்கூடியவர்கள், இறை நம்பிக்கையாளர்கள், மூமின்களுடைய கேரக்டர் எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அதை படித்து பார்த்துட்டு அந்த கேரக்டரில் நான் இருக்கிறேனா, நாம் இருக்கிறோமா என்று ஒவ்வொருத்தரும் சுய பரிசீலனை செய்து கொள்ளுங்கள். அந்த படையில தான் சொல்கிறாங்க, மன்னரே, நாங்கள் தான் மெஜாரிட்டியாக இருந்தோம், அவங்க மைனாரிட்டியாக இருந்தாங்க. ஆனால் அவங்க பகலெல்லாம் தொழுவுறாங்க. அந்த படை வீரர்கள் காஃபீர் குஃபார், அவன் சொன்ன வார்த்தை, ஹிர்கல் மன்னனுக்கு சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவர்கள் பகலிலே தொழுகின்றார்கள், இரவிலும் அவர்கள் தொழுகின்றார்கள். சொன்ன வார்த்தை என்ன? அவன் பகல்லையும் தொழுகிறான், போருக்கு நேரத்தில் போர் படை வீரர்கள் பாதி தொழுகிறான், பாதி போரில் நிற்கிறான், பாக்கி பாதி தொழுகிறான், பாக்கி போரில் நிற்கிறான், செக்யூரிட்டி பண்றான், இரவிலும் தொழுகின்றான். போருன்னு பார்க்காம அவன் நோன்பு பிடிச்சிட்டு வரான். யாரு சொல்றா? பள்ளிவாசல் ஹஜ்ரத் சொல்லல, உலமாக்கள் சொல்லல, சஹாபாக்கள் சொல்லல, ஹாலிபின் வலீத் சொல்லல. அந்த மன்னன்ட்ட போய் அந்த மன்னனுடைய படை வீரர்கள் காஃபீர்கள், இறை நிராகரிப்பாளர்கள், இவர்களை அழித்து விட வேண்டும், இந்த மண்ணிலே முஸ்லீம்கள் ஒருத்தர் கூட இருக்கக்கூடாது என்பதற்காக போர் தொடுத்த அந்த மக்கள் சொல்கின்றார்கள், இவன் இரவிலே தொழுகின்றான், பகலிலே தொழுகின்றான், பகலிலே நோன்பு நோக்கின்றான், உடன்படிக்கைகளை நிறைவேற்றுகின்றான். அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய உள்ளத்தில் தைக்கின நம்மகிட்ட அந்த பண்பு இல்லை என்று சொன்னால், இன்னைக்கு ஏன் நமக்கு இவ்வளவு இழிவு? ஏன் உலகம் ஃபுல்லாக நம்ம அடி வாங்கிட்டு இருக்கிறோம்? எதற்கு எடுத்தாலும் தீவிரவாதி, எவனை பார்த்தாலும் தீவிரவாதி, முஸ்லீம் தீவிரவாதி, இழிவு, நடந்து போக முடியல, பஸ்ஸில் டிக்கெட் வாங்க முடியல, இன்சல்ட் பண்ணுறான், கிண்டல் பண்ணுறான், பாயாங்கிறான், ஃபேஸ்புக்கில் கமெண்ட்ஸ் வச்சுனா துளுக்க நாயேங்கிறான். ஏன் ஏன் எதற்கு, என்ன காரணம்? இது இல்லை. அவன் சொன்னானே, பகலில் தொழுகை இல்லை, நினைச்சா தொழுது, நினைச்சா தொழுகிறது இல்லை, டியூட்டி முடியல, கடை முடியல, கடை வேலை முடியல.
நாட்டில் டயர்டாக இருக்குது, தூக்குறோம், முடியலை, தொழுகை இல்லை, உடன்படிக்கை வாக்க கொடுக்குறோம், உடன்படிக்கை முடியலையே, பாய் பிஸ்னஸ் பண்ணுறோம், டைமுக்கு நம்மளால் டெலிவரி பண்ண முடியல, உடனே பொய்யை சொல்கிறோம், ப்ரைஸை சொல்கிறோம், திடீர்னு ப்ரைஸை ஏற்றுறோம், கேட்டால் அன்ரீசன், இது திடீர்னு ஏறிடுச்சிங்க, என்ன ரீசன்? உடன்படிக்கை எதுவுமே, எந்த ஒரு உடன்படிக்கை எந்த ஒரு வாக்கை கொடுத்தாலும் நான் நிறைவேற்றவில்லை. ஆனால் அங்கே உமர் ஆட்சி காலத்தில் யர்மூக் போரில் நடந்து கொண்டவர்களை பற்றி அது அவருடைய எதிரிகள் சொன்னார்கள், அவர்கள் உடன்படிக்கைகளை நிறைவேற்றுகின்றார்கள், மக்கள்கிட்ட நன்மையான செயல்களை எடுத்து உரைக்கின்றார்கள். நன்மை நன்மை ஏவு, தீமை தடுக்கக்கூடிய நடந்து செய்ய, மது அருந்தாதே, விபச்சாரம் பண்ணாதே, தொலைவா, திருடாதே, ஏமாற்றாதே, மோசடி பண்ணாதே, குடும்பத்தை கெடுக்காதே. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, என்னை சேர்ந்தவன் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு செய்தியை சொல்கிறாங்க. நான் ஏன் இடையில இதை புகுத்துறேன்னா, இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் அது நடந்துட்டு இருக்குது. குடும்பத்தை கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை உண்டாக்கி பிரித்து விடுறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, எவர் ஒருவன் கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை ஏற்படுத்தி பிரிக்கின்றானோ ஃபலைச மின்னி, என்னை சேர்ந்தவன் அல்ல. இதை நம்ம செய்கிறோம். இது நன்மையான செயலா? நம்ம சமூகத்தில் இல்லையா? நம்ம ஊர்களில் இல்லையா? தெருக்களில் இல்லையா? கேட்டால் நம்ம அல்லாஹுடைய தூதரை பின்பற்றுகின்றோம் சொல்கிறோம். ஃபலைச மின்னி, என்னை சேர்ந்தவன் இல்லை என்று சொன்னாங்க. அது நன்மையை ஏவுகின்றார்கள், அவர்கள் தீமையை தடுக்கின்றார்கள், தமக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் நீதியை பேணுகின்றார்கள். யார் சொல்கிறா? ஹிர்கலுடைய படை வீரர்கள், அந்த இறை நிராகரிப்பாளர்கள், அந்த மன்னன்ற சொல்கிறாங்க. இதுதான் ரீசன். அங்கே மெஜாரிட்டி மைனாரிட்டி இல்லை. அங்கே என்ன ரீசன்? அவன்கிட்ட உள்ள பண்பு இது. அவனை தைரியமே இந்த பண்பு அவன் நினைக்கின்றான், என்னோடு என் இறைவன் இருக்கின்றான், என் இறைவன் என்னோடு இருக்கும்போது நான் இறைவழியிலே நான் நடக்கும்போது என்னை வெற்றி கொள்பவன் யாருமே கிடையாது, என்னை வெற்றி கொள்பவன் யாரும் கிடையாது, நான் யாரிடமும் தோல்வியுற மாட்டேன் என என்னுடைய இறைவன் சொல்லிவிட்டான். வலா தஹிஜுனு வலா தஹனு வ அன்துமுல் ஆலௌனா இன் குன்தும் மூமினி என்று என்னுடைய இறைவன் சொல்லிவிட்டான். நீ எத்தனை லட்சம் வந்தால் என்னடா, நான் தாண்டா மேலே ஓங்குவேன் என்று அந்த எண்ணம், அந்த நம்பிக்கை அந்த மக்கள்கிட்ட ஹிர்கல் மன்னன்ட்ட சொல்ல சொன்னது. உடனே ஹிர்கல் மன்னனுடைய எண்ணத்தை திரும்பவும் இவங்க சொல்கிறாங்க, நம்முடைய கேரக்டர், நாம் எப்படி இருக்கிறோம். யார்? இந்த படை வீரர்கள், பைசாந்திய படை வீரர்கள் மன்னன்ட்ட சொல்கிறாங்க, அவங்களுடைய கேரக்டர்ஸ், அவங்களுடைய பண்புகள் எல்லாம் இதுதான். எவ்வளோ ஒரு அழகான கேரக்டரில் இறைவனை நம்பி இறைவனை வணங்கி எல்லா விதமான நன்மையும் செய்கிறாங்க, வெற்றி பெற்றான். நாம் ஏன் தோல்வி விட்டோம் தெரியுமா? நம்மகிட்ட உள்ள அந்த கேரக்டர் சொல்லி காட்டுறாங்க. நாம் மது அருந்துகின்றோம், ட்ரிங்க்ஸ் பண்ணுறோம், மது அருந்து சர்வசாதாரணமாக இருக்கு. இன்னைக்கு சர்வசாதாரணமாக இளைஞர்கள் மத்தியில் வந்து அது பெரிய ஒரு ஃபேஷன் ஆகிட்டு வருது. 10 பேரோடு சேர்ந்துக்கிட்டு ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, நைட்டில் போய் கும்மாளம் கொட்டுறது, இது அப்படியே இறை நிராகரிப்போட செயலை அவங்க அப்படியே சொல்கிறாங்க. நாம் மது அருந்துகின்றோம். இன்னைக்கு போதைப் பொருள் மதுக்கு எதிராக நாம் களத்தில் இந்த அளவுக்கு வீரியமாக நிற்கிறதுக்கு காரணம் என்ன? யார் நிற்கக்கூடாதோ அவங்க நிற்கிறோம். நம்முடைய மாற்று மதத்தவர்கள் வந்து போதைப் பொருளை இருக்கிறான், மது அருந்துறான், அவனுக்கு எதிரான பிரச்சாரம் பண்ணக்கூடிய நாம் நம்முடைய சமூகத்தை சேர்ந்த ஆண் பெண்களுக்காக நீ மது அருந்தாதே என்று முஸ்லீம்களை பார்த்து முஸ்லீம்கள் சொல்லக்கூடிய நிலைக்கு, கண்டவனோடு படிக்கும் போது காதல் பண்ணாதே என்று முஸ்லீம் இளைஞர்களுக்கும் முஸ்லீம் இளைஞர்களுக்கும் சொல்லக்கூடிய நிலையை இன்னைக்கு முஸ்லீம்கள். இதெல்லாம் நம்ம மாற்று மதத்தவர்களுக்கு, தவறு செய்யக்கூடியவர்களுக்கு, இஸ்லாத்தில் இல்லாதவர்களுக்கு சொல்லக்கூடிய செயலை நம்முடைய சமூகத்திற்கு சொல்ல வச்சிருக்கிறோமே, அதை அவன் சொல்லி காட்டுறான். நாம் மது அருந்துகின்றோம், விபச்சாரத்தில் ஈடுபடுகின்றோம், விபச்சாரத்தில் நாம் ஈடுபடுகின்றோம், தடை செய்யப்பட்டவற்றை உண்கின்றோம். நாம் சாப்பிட்றோமா தடை செய்யப்பட்டவற்றை? கேட்டால் அவங்க சாப்பிட்றதே சாப்பிட, பன்னியை மட்டும் சாப்பிட்றதில்லை. வேறு எதையெல்லாம் மார்க்கத்தை தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அதை நம்ம சாப்பிடாத இருக்கிறோமா? சொல்லுங்கள், சாப்பிடாத இருக்கிறோமா? சாப்பிட்றோம். அல்லாஹுடைய பெயரால் பூஜிக்கப்படப்பட்டதை சாப்பிடக்கூடாது. அல்லாஹுடைய பெயரால் பூஜிக்கப்பட்டதை, பெயர் இல்லாத மற்றவர்களுக்காக படைக்கப்பட்டதை சாப்பிடக்கூடாது. சாப்பிடாமல் இருக்கிறோமா? சொல்லுங்க. நபியின் பெயரால் பூஜிக்கப்பட்டதை சாப்பிடாமல் இருக்கிறோமா? ஜைலானி பெயரால், சாகுல் ஹமீது பெயரால், ஏர்வாடி இப்ராஹிம் பெயரால் பூஜிக்கப்பட்டதை சாப்பிடாமல் இருக்கிறோமா? அவன் சாப்பிட்றான். அவன் என்ன சாப்பிட்டான்? தடை செய்யப்பட்டது. அவனோட கடவுள் வேற. தடை செய்யப்பட்டது அவன் எல்லாத்தையும் சாப்பிட்டான். பன்னி சாப்பிட்டான், எல்லாத்தையும் சாப்பிட்டான். நாம் பன்னியை தவிர வேறு எது இதெல்லாம் ஹராம் கிடையாது. பன்னி மட்டும்தான் நமக்கு ஹராம், அது மட்டும்தான் தடை. இதெல்லாம் தடை கிடையாது. செய்யலாமா இல்லையா? தடை செய்யப்பட்டதை நாம் உண்கின்றோம், அவர்கள் தடை செய்யப்பட்டதை உண்பதில்லை. நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை, நாம் நம்முடைய உடன்படிக்கையை முறிக்கின்றோம். அவன் சொல்லி காட்டுறான். ஹிர்கல்கிட்ட சொல்கிறோம், மன்னர்கிட்ட அந்த தளபதி சொல்கிறார், சொல்லிவிட்டு சொல்கிறாரு, நாம் வெறுப்புக்குரிய செயலை அடுத்தவன் நம்மளோடு நெருங்காமல் எந்த அளவுக்கு இருக்க முடியுமோ, கீப் டிஸ்டன்ஸ், இவனெல்லாம் பக்கத்தில் நெருக்கக்கூடாது. ஸ்டேட்டஸ் நாம் பார்க்குறோம். ஏன்ட்ட செல்வம் அதிகமாக இருக்குது, ஏன் ஸ்டேட்டஸ்க்கு தான் நான் பழகுவேன்.
Keep distance, keep distance. பார்த்தவங்களை வந்து இன்சல்ட் பண்ணி பேசுறது, வெறுப்புக்குரிய செயலை செய்வது, இந்த ஆள்கிட்ட பேசுறதும் ஒன்று தான், விரண்டு ஓடுவதும் ஒன்று தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய கேரக்டரை மாய்த்துக் கொள்வது, அதைத்தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மகிட்ட இருக்குது. நாம் வெறுப்புக்குரிய செயல்களை செய்கின்றோம், அடுத்தவர்கள் வெறுப்பு கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்முடைய பேச்சுக்கள் இருக்கின்றன என்று ஹிர்கல் மன்னன் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவன் என்ன சொன்னான், அல்லாஹ் பொருந்தி கொள்ள செயல்களை விட்டும் மக்களை தடுக்கிறோம். முஸ்லீம்களை ஏன் கொல்ல வந்தோம்? இவன் அல்லாஹை வணங்குகின்றான், அல்லாஹ் திருத்தி கொள்ளக்கூடிய, அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடிய செயலை செய்கின்றான். இவனெல்லாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக நாம் என்ன பண்ணோம், அந்த செயலை செய்வதற்குத்தான் இந்த போருக்கு வந்திருக்கிறோம். ஆனால் அவன் அப்படி இல்லை. இன்னைக்கு நம்முடைய கேரக்டர் எடுத்து பாருங்க, நம்முடைய ஒவ்வொரு செயலும் அல்லாஹை பொருந்தி கொள்ளக்கூடிய செயலாக இருக்கின்றதா? நம்முடைய அண்ணன் தம்பிகள்கிட்ட நம்ம பழகக்கூடிய செயல்கள், நம்முடைய ஊர்க்காரர்கள்ட்ட நாம் பழகக்கூடிய நினைவுகள், நம்மளோடு சேர்ந்திருக்கிறவர்களோடு நாம் பழகக்கூடிய அந்த பழக்க வழக்கங்கள், யதார்த்த நிலைகள் எல்லாம் அவன் என்ன சொன்னானோ அதுதானே நம்மகிட்ட இருக்குது. அல்லாஹுடைய திருப்தியை பெறக்கூடிய செயலை காலையிலிருந்து இப்பொழுது வரை நாம் செய்திருக்கின்றேன், நான் செய்திருக்கிறேன் என்று ஒவ்வொரு உள்ளத்தில் யோசிச்சு பாருங்க. அதைத்தானே அவன் சொல்றான். இன்னைக்கு அதைத்தான் நம்மகிட்ட இருக்குது. எப்படி நமக்கு வெற்றி வரும்? எப்படி நமக்கு அல்லாஹுடைய திருப்தி கிடைக்கும்? சொல்லிவிட்டு சொல்கின்றான் அவன். இன்னும் சொல்றான், என்ன சொல்றான் அப்படின்னா, குழப்பம் செய்கிறோம் பூமியில். நம்ம என்ன செய்கிறோம்? குழப்பம் செஞ்சுட்டு இருக்கிறோம். அவன் பெரிய குழப்பம் தான் செஞ்சுட்டு இருக்கான். மதத்தின் பெயரால், தன்னுடைய ஆளுமையின் பெயரால் எல்லா விதமாக குழப்பத்தையும் அவன் செய்து கொண்டிருக்கின்றான். குழப்பம் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் நம்மை திருமறையிலே கண்டித்திருக்கின்றான். நாம குழப்பம் செய்கிறோமா இல்லை குழப்பம் செய்யாமல் இருக்கிறோமா நம்ம சமூகத்தில்? இல்லை, அவன் சொல்லக்கூடிய அத்தனையும் நம்மகிட்ட இருக்குதா இல்லையா? யோசிச்சு பாருங்க. நம்ம சமூகத்தில் நடக்குதா நடக்கலையா? யோசிச்சு பாருங்க. உடனே ஹிர்கல் சொல்றாரு, நீ சொல்வது அத்தனையும் உண்மை. ஹிர்கல் அப்பதான் உணர்றாரு. ஹிர்கல் அந்த படை தளபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ சொல்வது அத்தனையும் உண்மைப்பா, கரெக்டு தான். இதெல்லாம் நாம் விடுவோமையானால் நமக்கு வெற்றி கிடைத்துவிடும். ஆனால் எப்படி நம்மால் விட முடியாது? அதிலே அவன் அடிக்ட் ஆகிட்டான். இன்னைக்கு நம்மால விட முடியாது, அதிலே நம்ம அடிக்ட் ஆகிட்டோம் அப்படின்னு தான் சொல்ல வரோம். நம்முடைய செயல்கள் எப்படி இருக்குது யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அப்போ நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு இழிவு வரக்கூடாது என்றால், நமக்கு கண்ணியத்தோடு மானம் மரியாதையோடு நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால், நோ சாய்ஸ் அட்டால் எம்எல்ஏ ஆகலாம், எம்பி ஆகலாம், கலெக்டர் ஆகலாம், ஐபிஎஸ் ஆகலாம், ஐஏஎஸ் ஆகலாம், what ever you became.